அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன சொன்னால், சமகால ஒரு அரசியல் சம்பந்தமாக நான் நெடுக போடணும் கதைக்கணும்னு ஆசையில் இந்த பதிவை போடுறேன். சரி பிழைக்கு அப்பால் நாங்களும் போராடின போராளிகள் ரீதியில் நான் இந்த பதிவை போடுறேன். என்ன சொன்னால், விடுதலை போராட்டம் வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம் வந்து நாங்கள் 30 வருஷமாக போராடினோம். அதுக்கு முதல் அரசியல் ரீதியாக, அகிம்சை ரீதியாக, எல்லா ரீதியாகவும் நாங்கள் போராடி இருக்கிறோம். இதை நான் ஏன் இதை சொல்ல வரணும்னு சொன்னால், இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தளவில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற நீங்கள் என்ன நோக்கத்தோட மக்களில் ஏக பிரதிநிதி என்று நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, உங்களுக்குள்ள ஒரு சரியான புரிந்துணர்வு இல்லை. மக்களுக்கு என்ன சொல்யூஷனை கொடுக்க போறீர்கள்? ஒரு ஆள் ஓட்டை உடைச்சி கொண்டு போக போறீர்கள், ஒரு ஆள் வீட்டு கதவை உடைச்சி கொண்டு போக போறீர்கள், ஒரு ஆள் ஜன்னலை உடைச்சி கொண்டு போக போறீர்கள், நிலத்தை ஒரு ஆள் கொண்டு போக போறீர்கள். என்னென்னா, இப்போ நான் இதை நெடுக சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியுமோ தெரியும், நான் அந்த கடந்த அரசியல் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். இந்த அரசியல் கூட்டமைப்பு, அதாவது அரசியல் ரீதியாக எங்களோட தலைமைப்பிடம் ஒன்று சேர்க்க நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் நாங்கள் அரசியல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கல. உங்களுக்கு குருமங்காட்டு சந்தியில் மூர்த்தி ஐயா என்ற செயலகத்தில் சம்பந்த ஐயாவை கொண்டு வந்து இறக்கி நான் தான் அவரை இங்கால கொண்டு வந்தேன். அங்கே தூயவன் கல்லூரில் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு போனோம். நாங்கள் விட்டுட்டு போய் அந்த அரசியல் ரீதியாக அரசியலை பேசுகிறதுக்கு பேச்சுவார்த்தைகளோடு சேர்த்து சம்பந்த ஐயாவை தலைமைப்பிடத்தை கொண்டு வந்து கொடுத்துனாங்க. இந்த விடுதலை போராட்டத்தில் 36 இயக்கங்கள் போராடின இடத்துல தனித்துவமான ஒரு இயக்கத்தை தெரிஞ்சு செய்த இந்த மக்கள், இந்த மக்கள் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் தெரியுமா? தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர், எங்களோட தலைவர் விரல் நீட்டி காட்டினதுக்காக தான் இன்றைக்கு வாக்களிக்கணும் உங்களுக்கு. இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்போ இந்த கூட்டமைப்புக்காரர் என்ன செய்றீங்கன்னு சொன்னால், மக்களை உசுப்பேத்துறீங்க. கொஞ்சம் பேர் இருக்கிறான், கொஞ்சம் பேர் இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து ஒன்றில் நீங்கள் கூட்டமைப்பில் இருக்கிறார்கள், இந்த கூட்டமைப்பை விட்டுட்டு நீங்கள் வெளியேறலாம். உங்களுக்கு தாராளமான மனப்பார், நீங்கள் ஒன்றும் பிடுங்க போகிறல, நீங்கள் ஆணியே பிடுங்க மாட்டீங்க. எங்களுக்கு வடிவாக தெரியும், வடிவேல் சொன்ன மாதிரி நீங்கள் ஆணியே பிடுங்க வேண்டாம். ஒன்றில் மக்களை நீங்கள் மக்கள் அரசியல் மயப்படுத்துறதுக்கு மக்களை விடுங்க, மக்கள் செய்வினம். விடுதலை போராட்டம் நடக்கும் குறிப்பிட்ட ஆட்கள் தான் நாங்கள் என்ன செஞ்சோம், போராடினோம். போராடி கொண்டு வரையக்கில்தான் அந்த கட்டத்தில் முடியாத ஒரு குறிப்பிட்ட ஆட்கள். இன்றைக்கு 100 வீதமான மக்கள் ஒரு 40-50 வீதமான மக்கள் தான் போராட்டத்தை நாங்கள் பங்களிச்சுனாங்க. மிச்சம் 50 வீதமான மக்கள் பார்வையாளராக இருந்தது. அது கட்டுப்படி முடியாது என்று சொல்லித்தான் தலைவர் அவர்களால் முடிவெடுக்கப்பட்டு நம்ம மக்களுக்கான ஒரு புரிந்துணர்வு அரசியல் ரீதியாக கொண்டு போய் ஆளணி ஒன்றை சேர்க்கறதுக்கு நாங்கள் பிடிச்சினாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அதுக்கு பிறகு ஒரு அரசியல் ரீதியாக கொண்டு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை கொண்டு வந்து விரல் நீட்டி தலைவர் சொல்லி போட்டு போயிருக்காரு, இவைக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லி நீங்கள் முதல் ஒற்றுமையாக இருக்கிறீங்களா?
நீங்கள் படித்த பைத்தியக்காரத்தனமான அரசியலை கையை விட்டுட்டு உங்களோட சோழியை நீங்கள் பாருங்க. இருக்க முடியாமல் இப்போ தையிட்டி பிரச்சனையை கொண்டு வந்துட்டீங்க. ஐயா, இன்றைக்கு நான் என்ன சொல்ல வாரேன்னா, தையிட்டி பிரச்சனை நடந்த அந்த காணி உண்மையிலேயே அந்த அந்த குடும்பத்துக்குரிய சொந்தமான காணி தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த மக்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னால் உலக ரீதியாக நாங்கள் இந்த அதாவது பூமி பந்துக்குள்ளே புவியியல் காணும் தொகுதிக்குள்ளே நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மதம் உண்டு. ஏற்கனவே தையிட்டிக்கு கொஞ்சம் அங்கால தள்ளி ஒரு கோயில் இருந்ததுன்ற ஒரு வரலாறு இருக்காம். அது சொல்லுது. அது 1 கிலோமீட்டராக இருக்கலாம், அரை கிலோமீட்டராக இருக்கலாம். ஆனால் இந்த கோயில் கட்ட மட்டும் டக்ளஸ் தேவானந்தான் வாயை பார்த்து கொண்டு தான் இருந்தவர். நீங்களும் வாயை பார்த்து கொண்டு தான் இருந்தீங்க. எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளும் கட்டைக்கு வாயை பார்த்து கொண்டு தான் இருந்தீங்க. சொல்ல போறீங்க அடுத்து அது மைந்த காலத்தில் கட்டுனது, மைத்திரிண்ட காலத்தில் கட்டுனது. அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்கள் மக்களை ஒன்றில் மக்களை மக்கள் மக்கள் போராடுறதுக்கு கொடுக்கும். நீங்கள் போய் அரசியல்வாதியை தூக்கி பிடிச்சி நிற்கிறீங்க. என்னண்டு ஒரு ஆள் சொல்றீங்க இடிக்கணும், ஒரு ஆள் சொல்கிறீங்க கொத்தணும். ஐயா என்னென்றால் விடுதலை போராட்டத்தில் மனித போராட்டம் முடிஞ்சு மத போராட்டத்துக்கும் மது போராட்டத்துக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம் இப்போ. இது நான் ஏன் சொல்ல வர விஷயம்னு சொன்னால், இந்த விஷயத்தில் நீங்கள் சரியாக பாருங்கோ. இன்றைக்கு தையிட்டியில் வந்து இருக்கிற அந்த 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 இடத்துல நான் சொல்கிறேனே, இப்போ இருக்கிற புத்த கோயில் இருக்கிற இடத்த அந்த அளவுக்கும் ஒரு வரைபடத்துக்குள்ளால கீறி அதுக்குரிய முடிவெடுத்து ஏனைய பகுதிகளில் சிங்கள குடியேற்றம் ஏற்றாமல் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மற்ற மக்களை அதுக்குள்ள எங்கட மக்களை கொண்டு சேருவோங்க. ஒரு ஆள் அதாவது இலங்கை சட்டத்தின்படி, இலங்கையில் இருக்கிற இலங்கை சட்டத்தின்படி மதத்தில் எவரும் கை வைக்கல. நான் உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன். நாங்கள் திருகோணமலைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய சால்சண்டனி சிறப்பு படையணி வந்து நாங்கள் திருகோணமலைக்கு போய் நிற்கல. அது கீழ்மன்னங்களுக்கு பொறுப்பாக வந்தேன். அப்போ ஒரு சம்பவம் உண்டு. அதில் நான் முக்கியமான ஒரு இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயிலை சுற்றி இராணுவம் இருந்தது. அது நான் இடத்த குறிப்பிடவில்லை. என்ன அது உங்களுக்கு தெரியும், கல்ரோ பகுதியில், மற்றது இறக்கக்கண்டி பகுதி, அப்படியே பன்குளம் பகுதிகள், அப்படியே மூதூர் பகுதி. அப்போ இதில் கோயிலை இடிக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு திட்டத்தை போடினோம். அதுக்கு உடனே அண்ணன் மறுத்தவர், மதத்தில் கை வைக்கக்கூடாது தலைவர் சொன்னவர். மதத்தில் ஏன் கணக்கு வேணாம்? உங்களுக்கு தெரியும் தானே, கிளிநொச்சியில் இருக்கிற இதே கரடி போக்குக்கு பக்கத்தில் இருக்கிற புத்த கோயில் அந்த நேரத்தில் அங்கே ஒரு பிக்கு இருந்தவர். நாங்கள் யுத்தம் முடிஞ்ச அப்புறம் ஒரு பிக்கு வந்து இருந்தவர் தானே, இருக்கே இல்லையா? தலைவர் கோயில் அடித்து உடைக்க சொன்னவரா? அப்போ அந்த கோயில் வந்துட்டுது. கோயில் வந்த பிறகு நீங்கள் இடிக்க போகிறோன்னு சொன்னால் உலகம் விடுமா? இது மத போராட்டமா மாற்ற போகிறீங்களா? அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? இதுக்கு என்ன தேடலாம்? தமிழ் மக்களுடைய இருப்பு எப்படி நாங்கள் கையாள போகிறோம்ன்றதை அரசியல்வாதி முடிவெடுங்கணும்ப்பா. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு பக்கம் தூக்கி கொண்டு ஓடுறார், சிவஞானம் சிறிதரன் ஒரு பக்கம் தூக்குறார், சாணக்கியன் ஒரு பக்கம்.
சும்மா இருக்க சுமேந்திரன் ஒரு பக்கம். இப்போ ஒன்றில் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி, நான் திருப்பி திருப்பி இதைத்தான் சொல்ல வாரேன். என்னென்னு சொன்னால், பகைமையை உருவாக்காதீங்க. போராட்டத்தினுடைய வலிமையும் போராட்டத்தினுடைய வலியும் எங்களுக்கு தான் தெரியும். இனி மக்களை நாங்கள் இழக்க விரும்பல. இப்போ இது நான் சொல்கிறதுக்கு சில பேருக்கு இவருக்கு தேவையில்லாத கதை கதைச்சு கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி. ஐயா, நாங்கள் போராட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் எத்தனை வருஷம் வீணாக்கி இருக்கிறேன்? 18, 19 வருஷம் நான் வீணாக்கி இருக்கிறேன் போராடி, உங்களுக்காக போராடி. இன்றைக்கு இந்த போராளிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா? முன்னாள் போராளிகளை கூப்பிட்டு கதைக்கிறீங்களா? சும்மா இருக்க முடியாது, துயிலும் இல்லத்தில் வந்து சண்டை பிடிக்கிறீங்க. இப்போ என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிற சில சில மண்டை பழுதானதுல சிலதுக்கு இங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லாத அங்கே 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 கோமணத்தை கட்ட நிற்கணும். இங்கே கொஞ்சம் பேர் கோமணத்தை கட்ட நிற்கிறீங்க. இப்போ வெளிநாட்டில் நிற்கிறாக்கள் உசுப்பேத்துறீங்க. இப்போ விஜய் சொல்கிற மாதிரி ஏன்னா உசுப்பேத்துறவனுக்கு உம்மொன்னும் கடுப்பேத்துறவனுக்கு கம்மன் இருக்கணுமென்று தான் சொல்லணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, எங்களுடைய விடுதலை போராட்டத்தை இன்றைக்கு தலைவர் இருக்கிறாரோ இல்லையோ அது உங்களுக்கு தேவைப்படாது. வெளிநாட்டில் இருக்கிறார்கள். ஐயா, நீங்கள் கஷ்டப்பட்டு தானே இந்த போராட்டத்தை உருவாக்கி விட்ட நீங்கள். வெளிநாட்டில் இருக்கிற ஒவ்வொரு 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 தமிழனும் நீங்கள் பனி தண்ணி மழை என்று பாராமல் வீடு வீடாக போய் காசை சேர்த்து இந்த போராட்டத்தை இவ்விடத்துக்கு கொண்டு வந்தீங்களானே. கடைசியாக இப்போ என்ன நடந்தது? மக்கள் பாவம், தமிழ் மக்கள் பாவம். தமிழ் அப்படி உங்களுக்கு அரசியல்வாதியை நீங்கள் இன்வால்வ் பண்ணி அரசியல்வாதியில் கொண்டு வந்து இதுக்குள்ள ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அரசியல்வாதியெல்லாம் இதுக்குள்ள முடிவெடுத்து கதைக்க போயினோம்னு சொன்னால் ஒன்றில் அரசியல் தனிமையாக போய் கதைங்க. மக்கள் பயணிக்காங்க. நீங்கள் மக்களோட பயணித்து மக்களை உசுப்பேத்தாதீங்க. மக்கள்கிட்ட கொடுங்க, மக்கள்கிட்ட கொடுங்க, மக்களை செய்யட்டும். ஆக மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் ஒரு போராட்டம், நேற்று நான் ஒரு இந்த காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் போராட்டம், எத்தனையோ போராட்டம் நானும் நேரடியாக நின்று போராட்டங்கள் செய்திருக்கேன். இந்த காணாமலாக்கப்பட்ட அம்மா போராட்டத்தில் நான் நெடுக ஒரு போராட்டம் நடக்க அந்த இடத்துக்கு ஓடிடுவேன். அந்த இடத்துல போய் பார்க்குறது என்ன நிலப்பாடு, யார் யார் ஒருத்தர் ஓடி வந்தார். அவர் வளமையாக அவற்றை நிலப்பாடு அதுதான். எங்கேயோ இருந்து ஓடி வந்து டக்குன்னு கடையில் கொண்டு மோட்டர் சைக்கிள் விட்டார். விட்டுட்டு நில்லுங்கன்ட்டு ஒன்றும் சொல்ல டக்குன்னு வந்து படம் போடுறது அம்மா இஞ்சால வாங்க, அப்பா இஞ்சால வாங்க. இப்போ இது என்ன, இது என்ன? நீங்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, சட்டை போடுவியல், சிவப்பு சட்டை போடுவியல், மஞ்சள் சட்டை போடுவியல், வேட்டியை கட்டுவியல், அந்த போனை தூக்கி பின்னுக்கு அடிப்பியல், நடப்பியல். பெரிய தாங்கள்லாம் இந்த போராட்டத்தை வழி நடத்துகிறவன். நீங்கள் நடத்தணுமென்று நாங்கள் கேட்கல. மக்கள் மயப்படுத்துங்க, இருப்பிடத்தை தயார்படுத்துங்க. நீங்கள் இப்படியே விட்டுட்டு இன்றைக்கு சரி நேற்று நடந்த போராட்டத்தில் மிஞ்சி மிஞ்சி எத்தனை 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 குடும்பம் வந்து அந்த போராட்டத்துக்கு? 100 அல்ல 200 பேர். சரி, 500 பேர் அவையுங்க. 500 பேருன்னா நியமனம் தூரமாக இருக்கு, இடைவெளி விட்டு வந்தா. சரி, 1000 பேர், 1000 பேர் வடக்கு கிழக்கில் இருக்கிறோம். வடக்கு கிழக்கில் அந்த அம்மாக்கள் உங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அரைகுரல் விட்டது தானே. 1000 பேரா இருக்கிறோம்.
என்ன இது? என்ன நாங்கள் என்ன, நான் என்ன வேதனையை சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் ஒரு யோசிங்க கொஞ்சம். என்னென்னு சொன்னால், ஒரு அரசியல் ரீதியான, சரியான அரசியல் ரீதியான அனுரகுமார திசாநாயக்கோட கதைக்கலாமா, பேசலாமா? என்ன பொறிமுறை இருக்குது, அந்த பொறிமுறை எப்படி கொண்டு வரலாம், ஒப்பென்ஸ் எப்படி இருக்குது, டிஃபென்ஸ் எப்படி இருக்குது என்றதை திட்டமிடுங்க. சும்மா நெடுக போராட்டம் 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 என்று சொல்லி நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? மக்களை இப்படியே கொண்டு போக போறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்கா வடக்கு கிழக்குன்னு சொல்லி பன்முகப்பட்ட நிதி வந்து அள்ளி விசிக்கப்பட்டிருக்கு. முதல் அதை செய்யுங்க, அதை போங்க, வேணி கொண்டு வந்து போடுங்க, வீடுகளை கட்டி கொடுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம், சரிதானே? எங்களுக்கு கொண்டு எங்களுக்கு கண்டு எங்களுக்கு கண்டு பலம் கொண்டு போகணும். நல்ல சாப்ப நான் நெடுக சொல்கிறது என்னன்னு சொன்னால், இன்றைக்கு விளையாட்டு துறையில் வந்து நாங்கள் கீழே தான் கிடக்கிறோம். தமிழன் கலைத்துறையில் தமிழன் கீழே தான் கிடக்கிறான். உலகம் எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கு ஐயா. நீங்கள் இப்போவும் ஐயா நாங்கள் போராடின உலகத்துக்கு தெரியாதா? நாங்கள் போராடினது யுத்தம் செய்தது தெரியாதா? எந்த நாட்டுக்கு தெரியாது? எவனுக்கு தெரியாது? இப்படியே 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 சொல்லி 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 சொல்லியே எலும்பு கூடா போக போகிறோம். இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கு நீங்கள் வெளிநாட்டில் இருக்க டயஸ்போரா, இந்த டயஸ்போரா சும்மா ஏன் நீங்கள் சும்மா காசுகளை செலவழிக்கிறீர்கள்? என்னத்துக்காக காசுகளை செலவழிக்கிறீர்கள்? நீங்கள் உசுப்பேத்தி உசுப்பேத்தி மக்களுக்கு சொன்ன நீங்கள் சரியான முறைக்கு கொண்டு வாங்க. அனுரகுமார திசாநாயக்கோட பொது மன்னிப்பு ஒன்றை கேளுங்க. வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் ஏன் அவனவனுக்கு காசை கொடுத்துட்டு அவன் செய்யலை இவன் செய்யலை, அவன் சுட்டுக்கிட்டு போயிட்டான், அவன் கொண்டு போயிட்டான் என்ற கதையை ஏன் இந்த டிக்டாக்ல பார்க்குறேன் தானே? ஏன் அதெல்லாம் வேணாம், நேரடியாக வாங்கோ. நேரடியாக வந்து ஒரு திட்டத்தை போடுங்க. ஒரு வடக்கு கிழக்க நீங்கள் பொறுப்படுங்க. இவ்வளோ காசோட நிற்கிறீங்க வெளிநாட்டில், எத்தனை மில்லியன் எத்தனை பிரில்லியன் எவ்வளோ காசு உங்களோட கையில் இருக்குது. இன்றைக்கு உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்தால் ரீச்சான்றது வந்து இன்றைக்கு வந்தப்ப எத்தனை பேர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த ரீச்சாவை எடுத்துக்கொள்ளுங்க. ரீச்சா அது என்னவா இருக்கட்டும், ரீச்சாவனுடைய வேலை திட்டத்துக்கு ரீச்சா வளத்தை கொண்டு வந்து கூச்சி போட்டு நிற்கணும். இன்றைக்கு ரீச்சான்ற வந்து வேலை திட்டம். இன்றைக்கு நான் என்ன கேட்க வரேன்டா, முதல் நீங்கள் உங்களோட நாட்டில், அதாவது இலங்கையை பொறுத்தளவில் நாங்கள் என்ன செய்யணும்? மக்களுக்கு முதல் இப்போ பசியில் இருக்கணும், எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. தயவு செய்து நான் பதிவை நீண்ட நேரம் கதைக்கிறேன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகாதீங்கோ. இது ஒரு அறிவுரை சொல்கிறேன். இப்போ நாங்களும் போராடி இருக்கோம், நாங்களும் போராடி இருக்கிறோம், நாங்களும் எங்களுடைய போராட்டத்தின் வலிமையை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்யணுமன்றதை நீங்கள் யோசித்து நல்ல ஒரு முடிவெடுத்து, நல்ல ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து, நல்ல ஒரு பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறையை தேடணுமென்று கேட்டு இதில் என்ன செய்யலாமன்றதை எல்லா போராளிகள், நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமா இணைஞ்சு இது சொல்லி சொல்லி களைச்சி போனோம் செய்யணுமென்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.